கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். யாக்கோபிலிருந்து ஒரு வித்தையும் யூதாவிலிருந்து என் மலைகளை சுதந்தரிப்பவரையும் எழும்ப பண்ணுவேன். நான் தெரிந்து கொண்டவர்கள் அதை சுதந்தரித்துக் கொண்டு என் ஊழியக்காரர் அங்கே வாசம் பண்ணுவார்கள். நாம் இப்போது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 65வது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். கர்த்தர் எவர்களாலே தேடப்பட்டார்? தம்மை குறித்து விசாரித்து கேளாதவர்களாலே. கர்த்தர் யாராலே கண்டறியப்பட்டார்? தம்மை தேடாதிருந்தவர்களாலே. ஜாதிக்கு விளங்காதிருந்தது எது? கர்த்தருடைய நாமம். தன்னுடைய நாமம் விளங்காதிருந்த ஜாதியை நோக்கி கர்த்தர் என்ன கூறினார்? இதோ இங்கே இருக்கிறேன். ஜனங்கள் நலமல்லாத வழியிலே எதின்படி நடந்தார்கள்? தங்கள் நினைவுகளின்படி. நலமல்லாத வழியில் தங்கள் நினைவுகளின்படி நடக்கிறவர்கள் எப்படிப்பட்ட ஜனம்? முரட்டாட்டமான ஜனம். நலமல்லாத வழியிலே நடக்கிற முரட்டாட்டமான ஜனத்தண்டைக்கு தம் கைகளை நீட்டியவர் யார்? கர்த்தர். முரட்டாட்டமான ஜனத்தண்டைக்கு கர்த்தர் எவ்வளவு காலம் தன் கைகளை நீட்டினார்? நாள் முழுதும். இஸ்ரவேல் ஜனங்கள் நித்தம் கர்த்தருக்கு எங்கு கோபம் உண்டாக்கினார்கள்? கர்த்தருடைய சந்நிதியில். இஸ்ரவேல் ஜனங்கள் எங்கே பலியிட்டார்கள்? தோட்டங்களில். இஸ்ரவேல் ஜனங்கள் எவைகளின் மேல் தூபம் காட்டினார்கள்?
செங்கற்களின் மேல். இஸ்ரவேல் ஜனங்கள் எவைகள் அண்டையில் உட்கார்ந்தார்கள்? பிரேத குழிகள் அண்டையில். இஸ்ரவேல் ஜனங்கள் எங்கு ராத்தங்கினார்கள்? பாழான ஸ்தலங்களில். இஸ்ரவேல் ஜனங்கள் பாழான ஸ்தலங்களில் ராத்தங்கி எதை தின்றார்கள்? பன்றி இறைச்சி. இஸ்ரவேலர் தங்கள் பாத்திரங்களில் எதை வைத்திருந்தார்கள்? அருவருப்பானவைகளின் ஆணத்தை. நீ உன் மட்டிலிரு, என் சமீபத்தில் வராதே கூறுகிறவர்கள் யார்? இஸ்ரவேல் ஜனங்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் உன்னை பார்க்கிலும் நான் டேஷ் என்று சொல்லுகிறார்கள். பரிசுத்தன். உன்னை பார்க்கிலும் நான் பரிசுத்தன் என்று சொல்லுகிறவர்கள் யார்? இஸ்ரவேல் ஜனங்கள். இஸ்ரவேலர் கர்த்தருடைய கோபத்தால் ஆகிய எதுவாக இருப்பார்கள்? புகை. இஸ்ரவேலர் எப்படிப்பட்ட அக்கினியாயிருப்பார்கள்? நாள் முழுதும் எரிகிற அக்கினி. சோதனை கேள்வி 1. கர்த்தர் யாரிடம் தம்முடைய கையை நீட்டினார்? தீர்க்கதரிசிகளிடத்தில், முரட்டாட்டமான ஜனத்தண்டைக்கு, ஆசாரியர்களிடத்தில், பூமியின் எல்லைகளிடத்தில். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். இதோ அது எனக்கு டேஷ் எழுதியிருக்கிறது. முன்பாக. எப்படி இராமல் சரிக்கு சரி கட்டுவேன் என்று கர்த்தர் கூறினார்? மௌனமாயிராமல். இஸ்ரவேலரின் எவைகளுக்கு தக்கதாக கர்த்தர் அவர்கள் மடியிலே சரி கட்டுவார்?
அக்கிரமங்களுக்கு தக்கதாக. இஸ்ரவேலரின் பிதாக்கள் எங்கு தூபம் காட்டினார்கள்? மலைகளில். இஸ்ரவேலரின் பிதாக்கள் எங்கு கர்த்தரை நிந்தித்தார்கள்? மேடைகளின் மேல். இஸ்ரவேலரின் பிதாக்களின் அக்கிரமங்களுக்கு தக்கதாக கர்த்தர் எதிலே சரி கட்டுவார்? அவர்கள் மடியிலே. இஸ்ரவேலரின் பிதாக்களின் எதை அவர்கள் மடியிலே அளப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்? முந்தின செய்கையின் பலனை. ஒரு திராட்சை குலையில் என்ன காணப்படும்? ரசம். திராட்சை குலையில் ரசம் காணப்படும் போது அதிலே என்ன உண்டென்று சொல்லப்படும்? ஆசீர்வாதம். கர்த்தர் யாரின் நிமித்தம் அனைத்தையும் அழிக்காதபடி செய்வார்? தம் ஊழியக்காரரின் நிமித்தம். கர்த்தர் யாக்கோபிலிருந்து எதை எழும்ப பண்ணுவார்? ஒரு வித்து. கர்த்தர் யூதாவிலிருந்து யாரை எழும்ப பண்ணுவார்? தம் மலைகளை சுதந்தரிப்பவரை. கர்த்தருடைய மலைகளை சுதந்தரிப்பவர்கள் யார்? கர்த்தர் தெரிந்து கொண்டவர்கள். கர்த்தருடைய மலைகளில் வாசம் பண்ணுபவர்கள் யார்? கர்த்தரின் ஊழியக்காரர். கர்த்தரை தேடுகிற அவருடைய ஜனத்துக்கு ஆட்டு தொழுவமாக இருப்பது எது? சாரோன். கர்த்தரை தேடுகிற அவருடைய ஜனத்துக்கு மாட்டுக்கிடையாக இருப்பது எது? ஆகோரின் பள்ளத்தாக்கு. இஸ்ரவேலர் கர்த்தரை விட்டு எதை மறந்தார்கள்?
கர்த்தரின் பரிசுத்த பர்வதத்தை. இஸ்ரவேலர் எந்த தெய்வத்துக்கு பந்தியை ஆயத்தம் பண்ணினார்கள்? காத் என்னும் தெய்வத்துக்கு. இஸ்ரவேலர் எந்த தெய்வத்துக்கு பானபலியை நிறைய வார்த்தார்கள்? மேனி என்னும் தெய்வத்துக்கு. பரிசுத்த பர்வதத்தை மறந்தவர்களை கர்த்தர் எதற்கு எண்ணி கொடுப்பார்? பட்டயத்துக்கு. சோதனை கேள்வி 2. யாக்கோபிலிருந்து கர்த்தர் என்ன எழும்ப பண்ணுவார்? ஒரு வித்து, கோபம், நீதி, சாபம். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். பரிசுத்த பர்வதத்தை மறந்தவர்கள் எதற்கு குனிவார்கள்? கொலை செய்யப்பட. பரிசுத்த பர்வதத்தை மறந்தவர்கள் கர்த்தர் கூப்பிட்டும் என்ன கொடுக்கவில்லை? மறு உத்தரவு. கர்த்தர் பேசியும் கேட்காதவர்கள் யார்? பரிசுத்த பர்வதத்தை மறந்தவர்கள். பரிசுத்த பர்வதத்தை மறந்தவர்கள் கர்த்தரின் பார்வைக்கு எப்படிப்பட்டதை செய்தார்கள்? பொல்லாப்பானதை. பரிசுத்த பர்வதத்தை மறந்தவர்கள் எப்படிப்பட்டதை தெரிந்து கொண்டார்கள்? கர்த்தருக்கு பிரியம் அல்லாததை. யார் புசிப்பார்கள் என்று கர்த்தர் கூறினார்? தன் ஊழியக்காரர். பசியாயிருப்பவர்கள் யார்? பரிசுத்த பர்வதத்தை மறந்தவர்கள். யார் குடிப்பார்கள் என்று கர்த்தர் கூறினார்? தன் ஊழியக்காரர். தாகமாயிருப்பவர்கள் யார்?
பரிசுத்த பர்வதத்தை மறந்தவர்கள். சந்தோஷப்படுபவர்கள் யார் என கர்த்தர் கூறினார்? தன் ஊழியக்காரர். வெட்கப்படுபவர்கள் யார்? பரிசுத்த பர்வதத்தை மறந்தவர்கள். கர்த்தருடைய ஊழியக்காரர் எதினாலே கம்பீரிப்பார்கள்? மனமகிழ்ச்சியினாலே. கர்த்தருடைய பரிசுத்த பர்வதத்தை மறந்தவர்கள் எதினாலே அலறுவார்கள்? மனநோவினாலே. கர்த்தருடைய பரிசுத்த பர்வதத்தை மறந்தவர்கள் எதினாலே புலம்புவார்கள்? ஆவியின் முறிவினால். கர்த்தருடைய பரிசுத்த பர்வதத்தை மறந்தவர்கள் எதை சாப வார்த்தையாக பின்வைத்து போவார்கள்? தங்கள் நாமத்தை. கர்த்தருடைய பரிசுத்த பர்வதத்தை மறந்தவர்கள் தங்கள் நாமத்தை யாருக்கு சாப வார்த்தையாக பின்வைத்து போவார்கள்? கர்த்தர் தெரிந்து கொண்டவர்களுக்கு. கர்த்தருடைய பரிசுத்த பர்வதத்தை மறந்தவர்களை கொன்று போடுபவர் யார்? கர்த்தராகிய ஆண்டவர். கர்த்தர் தம்முடைய ஊழியக்காரருக்கு எதை தரிப்பார்? வேறே நாமத்தை. தன்னை ஆசீர்வதிக்கிறவன் யாருக்குள் தன்னை ஆசீர்வதிப்பான்? சத்திய தேவனுக்குள். எங்கு தன்னை ஆசீர்வதிக்கிறவன் சத்திய தேவனுக்குள் தன்னை ஆசீர்வதிப்பான்? பூமியிலே. சோதனை கேள்வி 3. கர்த்தரை விட்டு விலகுபவர்கள் எதற்கு எண்ணி கொடுக்கப்படுவார்கள்? பஞ்சத்திற்கு, கொள்ளை நோய்க்கு, பட்டயத்துக்கு, சாத்தானுக்கு. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். யார் சத்திய தேவன் பேரில் ஆணையிடுவான்?
பூமியிலே ஆணையிடுகிறவன். எவைகள் மறக்கப்பட்டன? முந்தின இடுக்கண்கள். முந்தின இடுக்கண்கள் யாருடைய கண்களுக்கு மறைந்து போயின? கர்த்தருடைய கண்களுக்கு. இதோ கர்த்தர் எவைகளை சிருஷ்டிக்கிறார்? புதிய வானத்தையும் புதிய பூமியையும். எவைகள் இனி நினைக்கப்படுவதில்லை? முந்தினவைகள். முந்தினவைகள் இனி எதிலே தோன்றுவதில்லை? மனதிலே. எதினால் மகிழ்ந்து களி கூர்ந்திருங்கள் என்று கர்த்தர் கூறினார்? கர்த்தர் சிருஷ்டிக்கிறதினாலே. கர்த்தர் எதை களி கூறுதலாக சிருஷ்டித்தார்? எருசலேமை. கர்த்தர் யாரை மகிழ்ச்சியாக சிருஷ்டித்தார்? எருசலேமின் ஜனத்தை. கர்த்தர் எதின்மேல் களி கூர்ந்தார்? எருசலேமின் மேல். கர்த்தர் எதின்மேல் மகிழ்ச்சியாயிருப்பார்? தன் ஜனத்தின் மேல். எருசலேமில் இனி எவைகளின் சத்தம் கேட்கப்படுவதில்லை? அழுகையின் சத்தம், கூக்குரலின் சத்தம். எருசலேமில் இனி எப்படிப்பட்ட பாலகன் உண்டாயிருப்பதில்லை? அற்ப ஆயுசுள்ள பாலகன். எருசலேமில் இனி எப்படிப்பட்ட கிழவன் உண்டாயிருப்பதில்லை? தன் நாட்கள் பூரணமாகாத கிழவன். எருசலேமில் எத்தனை வயது சென்று மரிக்கிறவன் வாலிபன் என்று எண்ணப்படுவான்?
100 வயது. எருசலேமில் 100 வயதுள்ளவனாகிய யார் சபிக்கப்படுவான்? பாவி. எருசலேமில் எவைகளை கட்டி அவைகளில் குடியிருப்பார்கள்? வீடுகளை. எருசலேமில் எவைகளை நாட்டி அவைகளின் கனியை புசிப்பார்கள்? திராட்சைத் தோட்டங்களை. கட்டுகிறவர்கள் என்ன செய்வார்கள்? அவைகளில் குடியிருப்பார்கள். எங்கே ஜனங்கள் கட்டுகிறதும் வேறொருவர் குடியிருக்கிறதுமாய் இருப்பதில்லை? எருசலேமில். சோதனை கேள்வி 4. கர்த்தருடைய ஊழியர்கள் என்ன செய்வார்கள்? தங்களை மறைத்துக் கொள்வார்கள், கர்த்தருக்கு பயந்து நடுங்குவார்கள், மனமகிழ்ச்சியினாலே கெம்பீரிப்பார்கள், மன துக்கத்தினாலே அலறுவார்கள். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். நாட்டுகிறவர்கள் என்ன செய்வார்கள்? அதன் கனியை புசிப்பார்கள். எங்கே ஜனங்கள் நாட்டுகிறதும் வேறொருவர் கனி புசிக்கிறதுமாய் இருப்பதில்லை? எருசலேமில். எதின் நாட்களைப் போல கர்த்தருடைய ஜனத்தின் நாட்கள் இருக்கும்? விருட்சத்தின் நாட்களைப் போல. கர்த்தர் தெரிந்து கொண்டவர்கள் எவைகளை நெடுநாளாய் அனுபவிப்பார்கள்? தங்கள் கைகளின் கிரியைகளை. கர்த்தர் தெரிந்து கொண்டவர்கள் எப்படி உழைப்பதில்லை? விருதாவாக. கர்த்தர் தெரிந்து கொண்டவர்கள் எப்படி பிள்ளைகளை பெறுவதில்லை? துன்பம் உண்டாக. கர்த்தர் தெரிந்து கொண்டவர்களும் அவர்களோட கூட யாரும் கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாயிருப்பார்கள்?
அவர்கள் சந்தானமும். யார் கூப்பிடுகிறதற்கு முன்னே கர்த்தர் மறு உத்தரவு கொடுப்பார்? கர்த்தர் தெரிந்து கொண்டவர்களும் அவர்கள் சந்தானமும். கர்த்தர் தெரிந்து கொண்டவர்களும் அவர்கள் சந்தானமும் என்ன செய்யும் போதே கர்த்தர் கேட்பார்? பேசும்போதே. எருசலேமில் ஒருமித்து மேய்பவை எவை? ஓநாயும் ஆட்டுக்குட்டியும். எருசலேமில் மாட்டைப் போல வைக்கோலை தின்னுவது எது? சிங்கம். எருசலேமில் சர்ப்பத்துக்கு இரையாவது எது? புழுதி. ஓநாயும் சிங்கமும் சர்ப்பமும் எங்கே தீங்கு செய்வதில்லை? கர்த்தருடைய பரிசுத்த பர்வதம் எங்கும். ஓநாயும் சிங்கமும் சர்ப்பமும் எங்கே கேடு உண்டாக்குவதில்லை? கர்த்தருடைய பரிசுத்த பர்வதம் எங்கும். கர்த்தருடைய பரிசுத்த பர்வதமெங்கும் ஓநாயும் சிங்கமும் சர்ப்பமும் தீங்கு செய்வதும் இல்லை, கேடு உண்டாக்குவதும் இல்லை என்று யார் சொல்லுகிறார்? கர்த்தர். சோதனை கேள்வி 5. எருசலேமில் இனி என்ன கேட்கப்படாது? அழுகை, கர்த்தருடைய சத்தம், பாடல், தீர்க்கதரிசிகளின் வார்த்தைகள். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமானவர்களாக வைத்து வழிநடத்துவாராக. இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமானதாக அமைவதாக. நீங்கள் முதலாவது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 65வது அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசியுங்கள். இதோ நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் சிருஷ்டிக்கிறேன். முந்தினவைகள் இனி நினைக்கப்படுவதும் இல்லை, மனதிலே தோன்றுவதும் இல்லை. ஆமேன்.